புலியூர் கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு நியாய விலைக் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளை விற்பனை செய்ய கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புலியூர் கிராமத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு தென்னை நிறுவனங்களின் நட்பு அமைப்புகள் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட தென்னை விவசாயிகளின் கூட்டமைப்பை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா ஆகிய நாடுகளில் இருந்து பாமாயிலை இறக்குமதி செய்து மானியம் கொடுத்து விற்பதை ரத்து செய்து தமிழ்நாட்டிலேயே விளையும் தேங்காய், நிலக்கடலை மற்றும் எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளை மானிய விலையில் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாநில அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் டெல்லி மற்றும் சென்னை உள்ளிட்ட நகரங்களில் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படாத காரணத்தால் தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்டங்களில் போராட்டங்களை நடத்தி வருவதாக தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் சுப்பிரமணி தெரிவித்தார்.
இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகள் எல்லாம் விவசாயத்தை விட்டு வெளியேறும் ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கின்றது. காரணம், இன்னைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற விவசாய விளைபொருள்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைப்பதில்லை. ஆகையால் விவசாயிகள் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடிவதில்லை. வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடிவதில்லை. பெற்ற பிள்ளைகளை திருமணம் செய்ய முடிவதில்லை. படிக்க வைக்க முடியவில்லை. பல்வேறு கட்ட போராட்டங்களில் நாம் இதுவரைக்கும் சுதந்திரமடைந்து எழுபத்தஞ்சு ஆண்டு ஆண்டுகளாகியும் இன்றும் அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடையவில்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். அந்த வருத்தத்தின் அடிப்படையில் தான் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அனைத்து உழவர்களை ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து அனைவருடைய கருத்தின் அடிப்படையில் கடந்த வருடம் ஜூலை இரு ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஆறு நாள் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அதிலும் நம்மளுடைய அரசு செவி சாய்க்கவில்லை. ஆகையால் அதன் பிறகு ஆகஸ்ட் ஏழாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் மூலமாக த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த கவனத்தை, நம்முடைய கோரிக்கைகளை, அவருடைய தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற செய்ய செய்ய கோரி பத்து அம்ச கோரிக்கைகள் அடங்கிய ஒரு நாங்கள் விண்ணப்பமாக மனுவாக கொடுத்தோம்.